Hi viewers, welcome to Adhi's kitchen. உங்கள்கிட்ட ரெண்டே ரெண்டு கேரட் இருந்தால் போதும், 4 to 5 பேர் தாராளமாக குடிக்கிற மாதிரி ஒரு கேரட் கீர் சூப்பராக சில்லுன்னு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கேரட்டை இது போல் தோலெல்லாம் சீவி நல்லா க்ளீன் பண்ணி இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் தண்ணி விட்டு கேரட்டை இது கூட சேர்த்துக்கலாம். கேரட் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இதே தண்ணியோடு தான் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் போதுமானதாக இருக்கும். நல்லா கேரட் வெந்துருச்சு. இது போல் கேரட் நல்லா வெந்திருக்கணும். இதை இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தண்ணியோடையே அதே தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தண்ணியில் இருக்க சத்தெல்லாம் வெளியே போயிடும். 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் 1 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் நெய் விட்டு முந்திரி பருப்பு போட்டு தாளித்து ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். லைட்டாக முறுமுறுப்பாக வறுத்து எடுத்துக்கோங்க. பால் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச கேரட் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருந்த முந்திரி பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம்.
பிஸ்தா கொஞ்சமாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து குடிச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இனிமேல் நீங்கள் பாதாம் பால் கூட குடிக்க கடைக்கு போக மாட்டீங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலேயே சூப்பரான ஒரு கேரட் கீர் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.